தமிழீழ இலக்கு, அதை அடைவது எப்படி என்பது குறித்த கருத்துக்களை இன்றைய நேரலை நிகழ்ச்சி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ தமிழீழம் என்பது மட்டுமே உலகத் தமிழர்களின் ஒரே குறிக்கோளாக இருந்தாலும் கூட அதை ஐநா வரை அந்த அமெரிக்க தீர்மானத்தின் மீதே குறைபாடுகள் இருப்பதாக சொல்லி அதை எதிர் எரிக்கிறார்கள், வெறுக்கிறார்கள், அது சார்ந்த எதிர்ப்புகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற சூழலில் வேறு எந்த நாடாவது ஒரு மாற்று தீர்மானம் கொண்டு வருவதற்காக கொண்டு வருவதற்கான சூழ்நிலை
நம்பிக்கை இருக்கிறதா? யூஎஸ்கள்
என்ன என்னன்னா, இப்ப தமிழ் விடுதலை தான் நம்மளோட தீர்வு அப்படின்னு சொன்னா, இந்த தீர்வு இன்றைக்கு உடனடியாக நம்ம பார்க்கறதுல நாலு வகையில வரக்கூடும். தமிழீழ விடுதலைக்கான அடுத்த ஐசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் ட்ரிபியூனல், பன்னாட்டு குற்றவியல் தீர்ப்பாயம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மீது ஒரு ஐசி
உருவாக்கப்பட்டது.
ருவாண்டால நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ருவாண்டால நடந்த இனப்படுகொலைக்காக ஐசிடிஆர் உருவாக்கப்பட்டது. போன தீர்ப்பு முக்கிய குற்றவாளிகளாக இருந்தவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்காக இருந்தது. இதே மாதிரியான ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல் ட்ரிபியூனல் இதற்கு கொண்டு வரலாம். ஆனா அதுல சிக்கல் என்னன்னா, பொதுவாக வரலாற்று ரீதியாக கொண்டு வரப்பட்ட எல்லா இன்டர்நேஷனல் கிரிமினல் ட்ரிபியூனல்
மிலிட்டரி ட்ரிபியூனல்
சொல்லக்கூடிய தவறு தனி மனிதர்களை தண்டிப்பதற்காக ஐசிடி இருந்திருக்கு.
அந்த நிலையில் ஆட்சியில் இருந்தவர்கள் அவ்வளவுதான்.
இது ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட். இந்த மாதிரியான தொடர்ந்து ஐசிடி ஒய் ஐசிடிஆர் மாதிரி இந்த ட்ரிபியூனல்ஸ் எல்லாருக்கும் மாற்றாக உருவாக்கப்பட்டதுதான் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட். ஈழ இது தவறுகள் செய்தவர்கள் மேல தண்டனை கொண்டு வரலாம்.
சரி.
It's not an executive body. அது வந்து ஒரு நீதி அமைப்பை தவிர செயல்திறன் கொண்ட தனியாக செயல்படக்கூடிய அரசியல் ராணுவ அதிகாரம் கொண்ட அமைப்பு கிடையாது. ஐசிசி என்பது இந்த ஐசிடி எல்லாம் உருவாக தேவையில்லாத அளவுக்கு நிரந்தரமான ஒரு ட்ரிபியூ தனியாக போட்டு ராஜபக்சே குற்றவாளி தூக்கில போடணும் அப்படின்னு ஐசிசி சொன்னதுன்னா அதை நிறைவேற்றக்கூடிய சக்தி கிடையாது ஐசிசிக்கு.
சரி, சொல்லதான் முடியும், சரி.
சொல்லதான் முடியும். ஒண்ணு. ரெண்டாவது சிக்கல் ஐசிசில என்னன்னா, ஐசிசி என்பது it's a convention. ஐநா அவையில அவங்களால கூடி உருவாக்க.
Ratified
கையெழுத்து போட்ட இலங்கையிலிருந்து அதுக்கு துணை செய்த இந்தியா, பாகிஸ்தான், சைனா மாதிரியான எந்த நாடுமே ஐசிசிக்கு they are not signatories, they are not they have not ratified. அவர் கையெழுத்தும் போடல, ஐசிசியை ஒத்துக்கவும் இல்லை. சட்ட ரீதியா அவர்களை ஐசிசியோட வரையறைக்குள்ள கொண்டு வரதுல நிறைய சிக்கல் இருக்கு.
இலங்கை அந்த அமைப்புல இருக்கா?
இலங்கை கிடையாது, இலங்கையும் கையெழுத்து போடல. இலங்கை, இந்தியா, சைனா, பாகிஸ்தான்.
சரி, அப்படி ஒரு நிலை இருக்கும் பொழுது இந்த விசாரணை எல்லாம் அப்ப வெற்றாக போய்விடுமே.
இப்ப என்னன்னா இதை நோக்கி தான் தமிழர்கள் தள்ளப்படுகிறார்கள்ங்கிறதான் சிக்கல்.
ஆ
இப்ப இது ரெண்டு வழிகள். மூணாவது வழி என்னன்னா, இப்போ ஒரு ஒரு புதுசா ஃபேன்சியா ஒரு டேர்ம் உருவாக்குறாங்க, ஆர்டிகல் நைன்டி நைன் அப்படின்னு ஒண்ணு. ஐநா சபையோட தொண்ணூத்தி ஒன்பது சட்ட விதிகளின்படி ஐநா சபையோட பொது
தொடங்க முடியும்.
அந்த நாட்டில் தனியாக நாடுக்கான பொது வாக்கெடுப்பை நடத்த முடியும்னு ஒரு பொய் பரப்புரை வந்து ரொம்ப விஷமத்தனமான அயோக்கியத்தனமான ஒரு பரப்புரை ஒண்ணு போய்கிட்டு இருக்கு.
உண்மையிலேயே அதற்கான அதிகாரம் உண்டா?
கிடையாது. அதான் சிக்னா யுனைடெட் நேஷன்ஸ் உருவாகிறதுக்கு முன்னாடியே ரெண்டாம் உலக போர் நேஷன்ஸ்ல இருந்தே இருந்துட்டே வந்திருக்காங்க.
சரி
அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அதிகாரம் கொடுக்கப்படாம யுனைடெட் நேஷன்ஸ் உருவாகும் போது அதுல இருந்து சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசருக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய செக்ரட்டரி நைன்டி நைன் அப்படிங்கறத கொடுக்க.
சரி.
கொடுக்குறாங்க.
அந்த ஆர்டிகல் நைன்டி நைனோட ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, the Secretary General may bring to the attention of the Security Council any matter which he thinks is a threat to the international.
சட்ட வரையறைகள் இவ்வளவுதான்.
இதுல ரெண்டு ஒண்ணு, இந்த இனப்படுகொலைக்கு சியா அவர் விருப்பப்பட்டால் ஒரு விஷயத்தை கொண்டு போலாம் அப்படிங்கும் போது அவர் விருப்பப்பட போறது.
இந்த ஐநாவோட
பாதுகாப்பு கவுன்சில் இல்லையா?
உள்ள.
இதுக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினாறு
இருக்குது. முதல் நாள் பதினாறு கொண்டு அது லீகல்னு சொல்லுது, தான் செய்தது சரின்னு ரஷ்யா சொல்லுது. சைனா ஓட்டெடுப்புல இருந்து காணா போயிருது, அப்ஸ்டைன்டு. மிச்சம் பதிமூணு நாடுகளுமே ரஷ்யா செய்த தவறுன்னு சொல்லி தீர்ப்பளிக்குது. அத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க.
ஆனா
ஆனா வீட்டோ அதிகாரத்தின் மூலமா ரஷ்யா சிம்பிளா சிங்கிள் ஓட்டுல அந்த அந்த ரெசல்யூஷன் இல்லாம பண்ணிருது.
ம்
அந்த ரெசல்யூஷன் பாஸ் ஆகல. ஏன்னா ரஷ்யா அங்க வந்து வீட்டோ அதிகாரம் இருக்கு.
சரி,
சோ இந்த
இது ஆர்டிகல் நைன்டி நைன்
எடுத்துட்டு போய் இவங்க விடுற குட்டிகளுக்கான இதுல என்னன்னா ஆர்டிகல் நைன்டி நைன் எப்படி பயன்படுத்திருக்காங்கிறத வரலாற்று ரீதியா பார்க்கணும்.
சரி,
கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆர்டிகல் நைன்டி நைன் இன்ட்ரடியூஸ் ஆனதுல இருந்து, நாற்பத்தி எட்டுல இன்ட்ரடியூஸ் ஆனதுல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட உலக பிரச்சனைகள்ல கலந்துகிட்ட இதை வந்து ஐநா பாதுகாப்பு அவைக்கு வந்து ஐநாவோட பாதுகாப்பு செயலர் தெரிவிச்சிருக்காரு.
செய்திகள் இருக்கு.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. இதுல வந்து மூணே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரான்லயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல லெபனன்லயும் தான் பயன்படுத்தி இருக்காரு. மூன்று முறையுமே அதன் மூலம் இனப்படுகொலைக்கான விசாரணை நடக்கவும் இல்லை, அதன் மூலம் தனிநாடுகள் உருவாகவும் இல்லை.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏமா, அப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் ஒரே
ஒரு பிடிமானமா இருக்கிறது ஐநா தான்.
அந்த ஐநாவினுடைய சட்டத்திட்டங்களிலே இவ்வளவு நிகழ்வு இருப்பதாக நினைத்தால் தமிழீழம் என்பது எப்படி அமைவதற்கான ஒரு படிநிலைக்கு கொண்டு
வேறு எந்த இருக்கிறது. எல்லா
என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை ஐக்கிய நாடுகள்
எல்லா நம்பிக்கையாவும் அது இருக்கத்தான் செய்கிறது. இருந்தும் கூட அதில் உள்ள நெகிழ்வுத்தன்மையில் அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கும் பொழுது அதுவும் ஒரு
இல்ல, அது ஐநா இல்ல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நெகிழ்வுத்தன்மையை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது எந்தெந்த அமைப்புகள் எப்படிப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் கொண்டு வரும் பொழுது அது வந்து வீட்டோ செய்யப்பட்டது என்று சொன்னார்.
பிடிப்பில்லாத
ஆனால் இப்பொழுது நாம் கேட்பது இந்த இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் கேட்கிறோம். அந்த இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து பற்றிய முடிவு யுஎன்ஹெச்ஆர்சியினுடைய அந்த செக்ரட்டரியை எடுக்கலாம். சோ அந்த இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் வரும் பொழுது அந்த இன்வெஸ்டிகேஷன் வழியாக உண்மைகள் வெளிப்படும் பொழுது அங்கே நடந்தது திட்டமிட்டு ஒரு இன்டென்ஷனல் ஜெனோசைட் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும் பொழுது நிச்சயமாக அது வந்துட்டு ஐக்கிய நாடு சபையில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப அதற்கு தீர்வாக என்ன செய்யலாம் என்ற இப்போ கடந்த கால நாடுகளின் வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் இப்படிப்பட்ட முடிவு எடுக்கப்பட்ட சமயங்கள் எல்லாம் அதற்கு பின்னாலே அங்கே ஒரு வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது, நமக்கு முன்மாதிரி இருக்கிறது. அந்த வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது நடத்தப்படும் பொழுது ஐநாவுடைய மேற்பார்வையிலே இந்த வாக்கெடுப்பு நடத்தப்படும் பொழுது அந்த மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ ஆமாக்கி காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இருக்கிறது. இது நாளையோ நாளை மறுநாளோ நடக்க போகிறது என்ற நம்பிக்கையெல்லாம் நமக்கு வேண்டாம். இது வந்து ஒரு நீண்ட கால ப்ராசஸ் தான். ஆனா அந்த ப்ராசஸினுடைய முதல் படி இங்கே வந்து இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மூலமாக அந்த மனித
புது முயற்சியிலே அப்படிங்கிறதும்
நம்மை போன்றவர்கள் நம்மை போன்றவர்கள் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கிற தமிழர்களும் உலகம் முழுக்க தமிழர்களும் கொடுக்கும் அழுத்த நகர வைக்கும்
இந்திய அரசின் மூலமாக உலக நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
நேயர்களே, தொடர்பான கருத்துக்களை காத்திருங்கள். சந்திப்போம்.
ஐநாவில் நீதி கிடைக்குமா? இடப்பிறகு தொடரும்.